அன்பிற்கினிய தம்பி விஜய் அவர்கள் மக்களை சந்திக்கிற நிகழ்வை தொடர்ந்து செய்து வருகிறார். அதிலே இன்று கரூரிலே நடந்த கூட்டத்திலே நெரிசலில் சிக்கி 20 பேர் உயிரிழந்து விட்டார்கள் என்கிற துயரச் செய்தியை நமக்கு சொன்னபோது மிகுந்த மனவலியாக இருக்கிறது. அதிலே உயிரிழந்த நமது அன்பு பிள்ளைகள், உறவுகள் எல்லோருக்கும் நம்முடைய கண்ணீர் வணக்கத்தை செலுத்துவோம். அந்த துயரத்தில் ஆழ்ந்திருக்கிற நம் அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் நம்முடைய ஆறுதலை சொல்லுவோம்.